பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, கோவையில் பூர்வீக குடிகளான அருந்ததிய மக்களின்
தலைவர் இதில் போகாதீங்க. இல்லை இல்லை, மலை தலைவர் கொஞ்சம் ஜூம் விடுங்க.
குடியிருப்புகளை
எடிட்டிங்
மீன் மார்க்கெட் பகுதியிலே கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு கொட்டும் மழையிலே சிறப்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் புலிகளின் கட்சியின் தலைவர் தோழர் திருவள்ளுவன் அவர்களே, சிறப்புரை ஆற்றிருக்கின்ற
எங்க கொடையை பிடிக்கவா எது பார்க்கவா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பிடிச்சிக்கிறோம் விடுங்க. இங்கிட்டு இங்கிட்டு முன்னு தலைவர் வார வார இங்கிட்டு பார்த்தாருன்னா பரவாயில்ல.
விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை நிலைய செயலாளருமான தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் முதற்க நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஜூம்.
பெரும் மதிப்புரிய பெரியவர்களே, இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி என்று கோவையை அழகுபடுத்துகின்றார்கள். ஆனால் வெள்ளையன் பிரிட்டிஷ்காரன் வந்தபோது இந்த கோவை வாழ்வதற்கு தகுதியற்றது என்று ஒதுக்கி வைத்திருந்த பகுதிதான் இந்த கோவை.
ஓகே ஓகே.
இந்த கோவை இன்றைக்கு எவ்வளவு சிறப்பாக எல்லாம் வாழ்வதற்கு வாய்ப்பாக மாற்றி கொடுத்தது எதிரில் இருக்கக்கூடிய அருந்ததிய சகோதரர்கள், அருந்ததிய மக்கள், பூர்வீக மக்கள்.
மழை வந்து கெடுத்துட்ட.
அவர்களுடைய வரலாறு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே அவர்கள் குடியிருப்பு எப்படி வந்தது என்று கேட்டால், சரியாக 150 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே கோவையிலே குறிப்பாக காலரா பிளேக் நோய் வந்தது.
செல்லு எடுத்து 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 தோழர் அப்படியே ஸ்கார்ஃப் ஸ்க்ரீன் அப்படியே போறியா? பேக் அந்த அதுக்கு அடியில் கொண்டு வச்சுட்டாங்க.
காலராவும் பிளேக் நோய் வந்தபோது
நனையுது. பேட்டரி எல்லாம் இருக்குல்ல,
அவர்களை தூய்மைப்படுத்தவோ
இல்லை நனையுது பாரு. அந்த அதுக்கு அடியில் கொண்டு வச்சிருக்காங்க.
அந்த இறந்து போன உடல்களை அப்புறப்படுத்தவோ நகரத்தை தூய்மைப்படுத்தவோ யாரும் இல்லாத போது அன்றைய அரசாங்கம் பொள்ளாச்சியிலே ஆனைமலை பகுதியில் இருந்து வாழுகின்ற பூர்வீக மக்களான இந்த அருந்ததிய மக்களை இங்கே கொண்டு வந்து குடியமர்த்தினார்கள். 200 ஆண்டுகளுக்கு முன்னால்.
தலை தலை தட்டி விடு.
இன்றைக்கும் அந்த கல்வெட்டு இருக்கின்றது. 1940ஆம் ஆண்டு ராஜாஜி முதலமைச்சராக இருந்தபோது குடியிருப்புகளை அந்த நகரத்தை தூய்மைப்படுத்திய தோழர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக 1940ஆம் ஆண்டு குடியிருப்பை கட்டி கொடுத்தது அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி.
போமா. தலைவருக்கு பின்னாடி போயிடுங்க. ஆ, தலை பின்னாடி மரத்தை கொஞ்சம் எடுங்க. வீடியோ எடுக்கவா போட்டோ எடுக்கவா?
கல்வெட்டு இருக்கின்றது.
வீடியோ எடு, வீடியோ எடுக்குதா?
கலெக்டரும் கார்பரேஷன் கமிஷனரும் அதை பார்க்கணும்.
அப்படின்னா ஷார்ட்ஸ்.
ஏன்னா இங்க ஆளுகின்ற அரசோ முதலமைச்சரோ நம்ம பொறுப்பு அமைச்சரோ திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்களோ இங்க தடை இல்லை.
அண்ணா எது தட்டி விட்றாங்கன்னா
அதிகாரிகள் தான் இப்ப கூட மனசு மாறி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சிந்தனை செல்வன் வந்து அதிகாரிகளை பார்க்கிறாரு, ஜவஹர்லால் வந்து பார்த்திருக்காரு.
மேலே தூக்குனேன். அப்படி வச்சுக்கோங்க.
நமது தமிழ் புலிகள் திருவள்ளுவன் கடந்த ஒரு வார காலமாக இதுக்காகவே கோவையில இருந்து பணியாற்றி இருக்காரு. இந்த பகுதியில அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய ஊர் கமிட்டி தொடர்ச்சியாக இதுக்காக இயங்கிட்டு இருக்காங்க. நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தியை பார்த்தோம். அவர் ஊர் கமிட்டியை பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி அழைச்சிட்டு போனாரு. முத்துசாமி இடத்திலையும் கோரிக்கை வைத்தார்கள்.
லேட்டாக மேலே தூக்கு.
அந்த அமைச்சர் உடனடியாக அந்த மீன் மார்க்கெட் இருக்கக்கூடிய பகுதியில் தான் குடியிருப்பு அமைய வேண்டும் என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார். நிச்சயம் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைய போகின்றது. இன்னும் சில மாதங்களில் அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மீன் வியாபாரிகளுக்கு தனியார் கடைகள் புதிதாக கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வந்தது. கட்டினாங்க. கட்டின பின்னாடி கார்பரேஷன் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, அதிகாரிகளுக்கு மக்கள் மேல, பூர்வீக மக்கள் மேல, சமூக நீதியின் மேல அதிகாரிகளுக்கு அக்கறை இருப்பதில்லை. அதனால் அவங்களுக்கெல்லாம் வருமானம் தான். அந்த மீன் மார்க்கெட் இருந்த பகுதியில அந்த மீன் மார்க்கெட் வியாபாரிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டா அந்த இடத்துல வேற வருமானம் வரக்கூடிய காம்ப்ளெக்ஸ் கட்டலாம் அப்படின்னு கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு எண்ணம். ஆனால் அரசும் இன்றைக்கு அமைச்சரும் அது கூடாது, இந்த மக்களுக்குத்தான் அங்கே கட்டி தர வேண்டும் என்று உறுதியாக சொல்லிவிட்டார்கள். ஆகவே இந்த போராட்டம் இன்றைக்கு இந்த கடும் மழையில நெடுந்தூரத்திலிருந்து வந்து நமக்காக குரல் எடுக்கின்ற ஜவஹர்லாவும் நமக்காக உழைக்கின்ற சிந்தனை செல்வனும் இதுக்காக இயக்கம் கண்டு போராடி கொண்டிருக்கின்ற திருவள்ளுவனும் இந்த பகுதி முற்போக்கு அமைப்பு அத்தனை பேரும் இங்கு ஈடுபட்டோம். நம் கோரிக்கை நிச்சயம் வெற்றி பெறப் போகின்றது. காரணம், பெரும் மதிப்புரிய தோழர்களே, பெரியவர்களே, எப்படி 150 ஆண்டுகளுக்கு முன்னால், 200 ஆண்டுகளுக்கு முன்னால் காலரா வந்தபோது அந்த மக்களை தூய்மைப்படுத்தி அந்த மக்களை இறந்து போன உடல்களை கூட அப்புறப்படுத்தாத வழி இல்லாத போது ஆனைமலையிலிருந்து பொள்ளாச்சியிலிருந்து குடியமர்த்தி அவர்களை வைத்து இந்த நகரத்தை அன்றைக்கு சுத்தம் செய்ய தொடங்கிய நாள்தான் இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி என்று தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வருவாய் மாவட்டம் என்று மாறுகின்ற அளவுக்கு இந்த மாவட்டத்தை மாற்றியது சகோதரர்களே நீங்கள் தான், உங்க தலைமுறை தான், உங்களுடைய வம்சம்தான் இந்த கோவைக்கு மூல காரணம். அதே போல பார்த்தீர்களானால் சமீபத்தில் கொரோனா வந்தது. இரண்டு சகோதரர்கள், ஒரு பக்கம் நீங்க, இன்னொரு பக்கம் நம்ம முஸ்லிம் சகோதரர்கள், ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு கோவைக்கு ஆதாரமாக இருந்தால் சொன்னால், காலரா வந்த போது நீங்கள் உழைத்தீர்கள், அதே போல கொரோனா வந்த போது பெத்த தாயை பெற்ற தந்தையை தொடக்கூட எடுக்கக்கூட துணிவில்லாத பெற்றோர்களை பிரிந்துவிட்டு அவர்களை கூட பார்க்க வராமல் பிள்ளைகள் ஒதுங்கிய காலம் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இருந்தது.
லென்ஸ் அதில் வச்சிட்டீங்களா உள்ள? பேக்கில் இருக்க லென்ஸு அங்கே தண்ணி போகிற மாதிரி சொல்லுங்க, எடுத்து மாற்றிடுவோம்.
அப்போது நாங்கள் இருக்கின்றோம் என்று வந்தவர்கள் முஸ்லிம் சகோதரர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தோழர்கள் வந்துதான் இந்த கொரோனா நேரத்தில் தமிழ்நாட்டிலேயே, அது கோவை மட்டுமல்ல தமிழ்நாட்டிலேயே சகோதரத்துவத்தோடு உழைத்தவர்கள். ஆகவே அருந்ததிய மக்கள் எப்படி காலராவும் பிளேக்கு வந்தபோது இந்த மக்களுக்கு நின்றார்களோ அதுபோல கரோனாவிலே நின்றவர்கள். ஆகவே அதனால்தான் இப்ப இரண்டு பேரும் இணைந்திருக்கின்றோம். பல பேர் கேள்வி கேட்கிறாங்க, இங்க முஸ்லீமுக்கு என்ன வேலை என்று காவல்துறை கிட்ட போய் கேட்டுப்பாங்க. காவல்துறையும் பயந்துகிட்டு 2 நாளா திருவள்ளுவர் கூட அனுமதி கூட மறுத்தாங்க. ஆனால் இது மதம் சார்ந்தது அல்ல, இங்க மதத்துக்கு இடம் இல்லை, மனித நேயத்துக்கு இடம், மனித நேயத்துக்கு இடம். மக்கள் நீங்கள் செத்தாலும் நாங்கள் வருவோம், நாங்கள் செத்தாலும் நீங்கள் வருவீர்கள் என்று இங்கே இணைந்து விட்டோம். இந்த இணைவதுதான் அவர்களுக்கு நோவை தவிர, இணைகின்றார்களே என்றுதான் அவர்கள் கவலைப்படுகின்றார்கள் தவிர உங்கள் வீடு கட்டி தர வேண்டும் என்று அவர்கள் கவலைப்படவில்லை. ஆகவே இன்னும் சொல்ல போனால் இந்த அரசு நிச்சயம் செய்யும். எந்த நிலையிலே செய்யும் என்று சொன்னால், பட்ஜெட்ல பாத்தீங்க ஒதுக்கவே இல்லை, நிதியே ஒதுக்கல, கடுமையான நெருக்கடியில் இருக்கு. இன்னைக்கு ராஜீவ் காந்தி பாராளுமன்றத்தில் ஒரு படத்தை காட்டுறார். நிர்மலா மாமி அல்வா கின்றாங்க. அல்வா கிண்டும் போது அவர் சுத்தி நிக்கிற அத்தனை பேரும் அதிகாரிகள், IAS அதிகாரிகள், டைரக்டர்கள், செக்ரட்டரிகள் எல்லாம் கூடும், எல்லாம் பாப்பா. அங்க ஒரு SC கிடையாது, ஒரு BC கிடையாது, ஒரு முஸ்லீம் கிடையாது, ஒரு கிறிஸ்தவர் கிடையாது, யாருமே இல்லை. பாராளுமன்றத்தில் இன்றைக்கு அருமையான காட்சி அந்த படம். அப்படிப்பட்ட நிலையில இங்கே நமக்கு இந்த முதல்வர் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்காத போது நமக்காக உழைக்கின்ற செய்கின்ற முதல்வர் நிச்சயம். அவரை பார்த்து கேட்டாங்க, எந்த நிதியும் ஒதுக்கலையே, நீங்க எப்படி திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணமோ அப்படி பண்ணோம்னு சொல்லியிருக்கார். அதனால நமக்கு விரைவில் அதில் இந்த தமிழ் புலிகள் எடுத்த முயற்சியும் சேர்ந்து விரைவில் நமக்கு மீன் மார்க்கெட்ல தான் வீடு கட்டி தர போறாங்க. அது கட்டி தரதுக்கு முடிவாயிடுச்சு. நீங்க நிம்மதியா தூங்கலாம், நிம்மதியா நீங்க களையலாம். இப்ப எல்லாம் சிறப்பா பேசி முடிக்க போறாங்க. இந்த செய்திகளை நமக்கு அரசுக்கும் போக போகுது. அரசுக்கும் போகின்ற போது நமக்கு விடுவு கிடைக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.
மலையில ஃபுல்லா மசாலா எடுத்தியா? லாங்ல .